அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மயிலம்பட்டி பிஹெச்சியில் விஹெச்னா ஜாயின் பண்ணேன். எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போய் அங்கே ஜாயின் பண்ண வச்சாங்க. நாங்கள் எல்லோரும் ஒரே செட்டாக அங்கே போய் அங்கே ஜாயின் பண்ணோம். ரெண்டு வருஷம் அங்கே இருந்தோம். அதுக்கப்புறமே வந்து டிபிஹெச் சார்கிட்ட தஞ்சை அப்போ தான் வந்து மெட்ராஸ் மெட்ராடேஸ்லேருந்து விஹெச்என் நிறையா போட ஆரம்பித்தாங்க. சார் நாங்கள்லாம் சொந்த ஊருக்கு போனோம், அன்மேரிடாக அங்கே வந்து தங்கியிருக்கோம்னு டிபிஹெச் சார்கிட்ட போய் கேட்டோன்னே அவர் எங்களுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டு விட்டார். அங்கே போய் அப்போ தான் வந்து அங்கே விஹெச்என் வேலையை தொடங்க ஆரம்பித்து இம்யூனைசேஷனாக இருக்கட்டும், ஃபேமிலி வெல்ஃபேராக இருக்கட்டும், டெலிவரி பார்க்குறதா இருக்கட்டும், கினிவாம் சர்வே, லெப்பரி சர்வே எல்லாமே நாங்கள் தான் போய் எங்கள் செட்டு தான் போய் கிராமத்தில் வீடு வீடாக போய் எங்கள் பணியை வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். வீடு வீடாக போய் எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டே இருப்போம். அந்த மக்களுக்கு எங்களுக்கு நல்லா தெரியும். வந்து அப்போல்லாம் வந்து ஹோம் டெலிவரி பார்க்கணும். இப்போல்லாம் பிஹெச் டெலிவரின்னு கேட்கும்போது அப்போல்லாம் ஹோம் டெலிவரி விஹெச்என் ஒரு வசதியுமே இல்லை, ஒரு க்ளவுஸ் கிடையாது, ஒரு கிட்டு கிடையாது, எதுவுமே இல்லை. நம்ம கையை வச்சுட்டு அந்த பேஷண்ட்டு அந்த வீட்டில் போனால் கரண்ட் இருக்காது, சிம்மில் விளக்க வச்சுட்டு பலாக்கட்டையை போட்டுட்டு ஒரு சாக்கை விரித்து போட்டு டெலிவரி பார்க்கணும். அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணோம்.
அந்த வார்த்தையே புதுசா இருக்கும். அந்த அப்பாயின்மெண்ட் ஆன புதுசு போனதுல பேர் காலம் அப்படிம்பாங்க.
பேரு காலம்பாங்க.
நாங்க போன ஊர்ல வந்து பேர் காலம்னா என்னன்னே தெரியாது.
அப்போ வந்து நான் வந்து ஒரு வில்லேஜில் தான் குடியிருந்தேன். அப்போ வந்து காலை நைட்டில் கரண்ட்டு மேக்ஸிமம் இருக்காது, டெலிவரி பார்க்க போகணும், மழையாக கொட்டும். பசங்களை வீட்டில் போட்டு பூட்டிட்டு எங்கள் சாரை கூட்டிகிட்டு போய் அவர் கொடையை பிடிச்சிட்டு உட்கார கூட தின்ன இருக்காது. கொடையை பிடிச்சிக்கிட்டு வெளியிலே நிற்பாரு. நான் டெலிவரி பார்த்துட்டு வருவேன். அதுக்கப்புறமே கிளம்பி அவர் வேலைக்கு போகணும், நானும் வரணும். அது எங்கள் சார் வந்து நான் அந்த அளவுக்கு முப்பத்தெட்டு வருஷம் நல்லா வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவர் வெங்காயம் அறியாமல் நான் குழம்பு வைக்க மாட்டேன். ஆனால் காலையில் அவர் வந்து எழுந்திரிச்சு எல்லாம் கட் பண்ணி கொடுத்தா. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைய வளர்க்குறதுலேருந்து என் குடும்பம் நடத்துறதுலேருந்து எல்லாமே அவர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அப்போ வந்து நாங்கள் ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபா சம்பளத்துக்கு போனோம். ஒரு டெல்லி ஒரு ஃபேமிலி கேஸ் பண்ணோம்னா ஒரு ஏரியாவில் ஒருத்தங்க டெலிவரி ஆயிடுச்சுனாக்கா நாங்கள் பிஹெச்என் போய் பார்க்கணும், ஏஎன்எம் பார்க்கணும், மினியல்ஸ் பார்க்கணும், விஓ பார்க்கணும், பால்வாடி டீச்சர் பார்க்கணும். ஒரு மதுரை போய் நம்ம கேட்கணும் வந்து இத்தனை பேருமே வச்சா நீங்கள் எவ்வளோ காசு கொடுக்குறீங்கம்பாங்க. அப்போ எங்கள் சம்பளத்தில் காசு கொடுத்தா அவங்கள பார்க்கவே முடியாது. அப்போ நாங்கள் நகையெல்லாம் அடவு வச்சு கூட நாங்கள் வந்து அப்போ கேஸ் பார்த்துட்டு அந்த கேஸுக்கு அட்டண்டராக அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கு துணியெல்லாம் டைப்பர்லாம் இப்போ கிடையாது, பீ துணின்னு சொல்லுவாங்க, அதை தூக்கி பார்த்துக்கிட்டு அந்த கட்டில் கல்லையே இருந்து பார்த்துட்டு ஃபேமிலி பிளானிங் கேஸ்லாம் போட்டு வந்தோம். எங்கள் செட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நாங்கள் ஜாயின் பண்ணப்போ தான் நான் நல்லா அடித்து சொல்லுவேன், எல்லாமே நாங்கள் ஆரம்பித்து மக்கள்கிட்ட மேடம் சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றா போய் நாங்கள் திணிச்சது. அவங்களுக்குலாம் இப்போ புரியும். இப்போல்லாம் வந்து சிஸ்டர் நான் மாசமாக இருக்கேன், எங்கே பதிவு பண்ணணும்னு கேட்குறாங்க, எங்கே தடுப்பூசி போட வரணும்னு கேட்குறாங்க. அப்போல்லாம் அதுவே கிடையாது. நாங்கள் வீடு வீடாக போய் உட்காந்து பேசி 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 தான் மக்களை மாற்றி இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து இந்த ஆன்லைன் ஒர்க்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். மக்கள்கிட்ட போய் நாங்கள் இன்றைக்கும் நான் பல இருபது முப்பது வருஷம் ஒரு ஏரியாவில் இருபத்தஞ்சி வருஷம் விகச்சில் இருந்தேன். இன்றைக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஃபோன் வாங்கி எங்கள் குடும்பத்துக்கே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நாங்களும் அவங்க வீட்டுக்கு போவோம், அவங்களும் வருவாங்க. அந்த மாதிரி ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப்பில் வேலை பார்த்துட்டு மன நிறைவோடு இருந்தோம். அப்போல்லாம் வந்து இருபது வருஷம் வரைக்கும் பத்தாயிரம் சம்பளம் தாண்டலை. நாங்கள் இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் சம்பளம் வாங்கினோம். இப்போ தான் கை நிறைய சம்பளம் வாங்குறோம். ஆனால் கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் வேலை பார்த்தோங்கிற திருப்தி இந்த ஒரு வருஷமாக எனக்கெல்லாம் இல்லவே இல்லை. ஏரியாவுக்கும் போக முடியல, டிஎம்சி தான் மேடம் சொல்லுவாங்க, ரிப்போர்ட் போடும்பொழுது ஜெனியூனாக போடுங்க, பொய் பொய்யா போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜெனியூனாக போடுற அளவுக்கு எங்களுக்கு ஏரியா போக இப்போ டைமே இல்லை. அந்த அளவுக்கு தான் அங்கே வேலை பார்த்தோம். நான் வந்து விஜயகுமாரி பையன் கல்யாணத்துலேயே நம்ம காட்டுப்புத்தூர் டீமை பார்த்தேன். நான் ஐயோ சிஹெச் நான் வரோம் இவ்வளோ தூரம் போகிறோமே, எனக்கு பயமாக இருக்குது, அங்கே விஎம்எல்லாம் எப்படி இருப்பாங்க, சிஸ்டர்ஸ் நாங்கள் விஎம்எல் நல்ல டீம் நீங்கள் வாங்கன்னு. ஐயோ டேட்டா என்ட்ரி எனக்கு ஹெல்ப் பண்ணுமே, எனக்கு கம்ப்யூட்டரே தெரியாது அப்படின்னு சொன்னேன். அவங்க டேட்டா என்ட்ரிலாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, அங்கே நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை, எல்லாம் விஹெச்என் எல்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. திடீர்னு அவங்க எல்லாருமே கல்யாணத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே. அப்போயே நான் மேடத்தில் சொன்னேன், மேடம் ஒரு வருஷம் கழிச்சு நான் ரிட்டையர் ஆகணும், உங்கள் பிளாக்ல என்னை ரெண்டு அப்படியே ரிட்டையர் ஆகி என்னை அனுப்புங்க மேடம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இன்றைக்கி எல்லாரும் வந்து விழாவை சிறப்பித்து நல்லபடியாக retirement கொடுத்ததுக்கு அனைவருக்கும் நன்றி. மறக்க முடியாது.